எருமா யானை ஓடுதுங்க கேரளால, ஒட்டகம் ஓடுது ஹைதராபாத் ராஜஸ்தான்ல, குதிரை ஓடுது ஹைதராபாத்ல. இதெல்லாம் ஏன் இவன் கண்ணுக்கு தெரியல? ஏன் தெரியல? ஏன் அதெல்லாம் வதையா தெரியல? யானை சாணி போடுது, அதுல உரம் இல்ல. யானை பால் கறக்குது, அதுல சந்தை இல்ல, வர்த்தகம் இல்ல. குதிரை சாணி போடுது, அது உரமாகாது. குதிரை பால் கறக்குது, அதை விற்க முடியாது, அதுல வர்த்தகம் இல்ல. ஒட்டகம் பால் கறக்குது, வர்த்தகம் இல்ல. ஒட்டகம் சாணி போடுது, உரம் இல்ல. ஆனா என் காலை அதை ஒழிக்கணும். ஏன்? என்னுடைய நாட்டு மாட்டு சாணி உரமாகுது, இயற்கை உரம். அதை விட்டு வேளாண் பெருமக்களை வெளியேற்ற முடியாது, ரசாயன உரத்தை விற்க முடியாது. 3 லட்சம் கோடி பால்ல சந்தை இருக்கு. என் நாட்டு மாடை வச்சிருக்கிறவன் ஒத்த மாடு வச்சு 10 வீட்டுக்கு பால் ஊத்தி அதை சம்பாரிச்சுட்டு போயிடறான். அதை ஒழிக்கணும். இவனுக்கு அதான் நோக்கம். என் பசுவை நேர கையை வைக்க முடியாது. காளைகளை அக்கறை இருக்கிறது மாதிரி காட்டி அழிக்கணும். என் காளைகளை அழிச்சிட்டா நான் என் கருத்தரிக்க செயற்கை கருத்தரிப்பு முறைக்கு போவேன். என் மாட்டுக்கு சென ஊசி, சென ஊசி ஏன்ட்ட இல்ல, அந்த அயோக்கியன்ட்ட இருக்கு. அவன் வந்து போடுவான். என் மாட்டு இது இருக்காது, அந்த செர்சி கலப்பினத்தை போட்டு என் மாட்டினத்தை கொன்னு முடிச்சிருவான். கதை முடிஞ்சு. செர்சி மாடு வெண்மை புரட்சின்னு எல்லாரும் வீட்டுக்கு வீடு ஒரு செர்சி மாடை கொடுத்தான். இன்னைக்கு வரைக்கும் அரசு கொடுக்குதே. அம்மையார் ஜெயலலிதா கருணாநிதி இருந்தா வீட்டுக்கு ஒரு கறவை மாடு, நாட்டு மாடா உன் நாட்டு இனத்து மாடா கொடுக்குறான். செர்சி மாடு. அந்த மாட்டு கறியை நீ திங்க முடியுமா? ஏற்றுமதி செய்ய முடியாது, திங்க முடியாது. அந்த மாட்டு சாணி உரமாகுமா? ஆகாது. அந்த மாடு பால் உனக்கு புற்றுநோய் வரும், செரிமான கோளாறு வரும், மஞ்சக்காமாலை வரும், சர்க்கரை நோய் வரும். சின்ன வயதுல பெண்கள் பூ பெய்திருவாங்க, என்ன நோய் வரும்னு தெரியாம வரும். சர்க்கரை நோய் அந்த மாட்டின் பால் மூலமா இந்த நாடு முழுமைக்கும் பரப்பி விடப்பட்டிருக்கு. இந்த சர்க்கரை நோய்க்கு மருந்து வித்ததுல, ஊசி வித்ததுல மட்டும் 375 லட்சம் கோடியை அமெரிக்கா சம்பாரிச்சிருக்கான். இல்லைன்னு சொல்லுவானா? அதுக்கு தலை வேலை பார்க்கறான் இந்த பீட்டா. இவங்க என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? தேஞ்ச பேட்டா செருப்பு வச்சுதான் அடிச்சு விரட்டணும். வேற என்ன பண்றது? நீ யாருன்னு கேளு. ஒரு அரசியா அரசு 8 கோடி தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு, வலிமை மிக்க அரசு. இந்த அரசு ஒரு மறுசீராய்வு மனு ரிவ்யூ பெட்டிஷன் போடுது. இந்த மாட்டை காட்சிப்படுத்துதல் பட்டியலிருந்து நீக்கு, காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குல தூக்குன்னு. ஒரு மடையன் செய்வானா? மடையன் எந்த சர்க்கஸ்ல மாடை வச்சு வித்தா காட்டுறான்? காளைகளை வச்சு, பசுமாட்டை வச்சு, யானை, புலி, கரடி, சிங்கம், குரங்கு, மலைப்பாம்பு, இதை வச்சுதான் வித்த காட்டுவான் சர்க்கஸ்ல. எந்த சர்க்கஸ்ல அதை பார்த்த ஒருத்தன் சொல்லியா மாடை காளையை வச்சு வித்த காட்டியது உண்டா? பசுமாட்டை வித்த காட்டியது உண்டா? ஆனா காட்சிப்படுத்த கூடாத விலங்குகள் பட்டியல ஒரு முட்டாள் சேர்த்தான். அந்த முட்டாள் இந்த ஜெயராம் ரமேஷ்ங்கிற முட்டாள். அவன் என்னைய சொல்றான் காட்டு மிராண்டின்னு. இந்த விளையாட்டுல யானை ஓடுகிற அது நாட்டு மிராண்டி விளையாட்டாடா? மட நாய, அது நாட்டு மிராண்டி விளையாட்டாடா?